அல் குர்ஆன் அத்தியாயங்களின் பெயர்கள் ஒவ்வொன்றும் ஒரு முக்கிய வரலாற்றை பின்னணி உள்ளடக்கியே காணப்படுகின்றன. அந்த வகையில் ஆலு இம்ரானும் அதிலிருந்து விதிவிலக்கல்ல. ஆலு இம்ரான், இம்ரானின் கிளையினர், சந்ததியினர் என்ற பொருள் கொண்ட அத்தியாயம் அல் குர்ஆனில் மூன்றாவது அத்தியாயமாக இடம்பெறுகின்றது. நூஹ் நபியின் சந்ததியிலிருந்து இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் தேர்வு செய்து அவர்களின் வழித்தோன்றல்களில் பல நபிமார்களை அனுப்பியது போன்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் வழித்தோன்றல்களான ஆலு இம்ரான் கிளையினரிலும் அல்லாஹுவை தூய முறையில் வணங்கி வழிபடும் நன்மக்களாக இம்ரான் குடும்பத்தை தேர்வு செய்தான். உலகிலுள்ள மனிதர்கள் அதிசிறந்த இறை தூதர்கள், நபிமார்கள், உண்மையாளர்கள், சுகதாக்கள், நல்ல மக்கள் என இறை தெரிவிற்கும் கண்ணியத்திற்கும் ஏற்ப இஸ்லாத்தில் தரம் பிரித்து வகுக்கப்பட்டுள்ளனர். அந்த அடிப்படையில் அல் குர்ஆன் சிறப்பித்து கூறும் இம்ரான் கிளையினர் சிறப்புக்குரிய நன்மக்களே, நிச்சயமாக அல்லாஹ் ஆதம், நூஹ், இப்ராஹீமின் கிளையினர் மற்றும் ஆலு இம்ரான் கிளையினர் ஆகியோரை அக்கால உலக மக்களை விட சிறப்பாக்கி தேர்வு செய்தான். ஆலு இம்ரான் வசனங்கள் முப்பத்தி மூன்று. மேற்படி வசனத்தின்படி இம்ரானின் கிளையினர் என்போர் அல்லாஹுவின் விசேடமான அருள் பாக்கியம் பெற்ற நன்மக்கள் என்பதை உணர்ந்து கொள்ள முடியும். அந்த வரிசையில் பரிசுத்தமான பாலஸ்தீன மண்ணில் பல்லாயிரம் வருடங்களுக்கு முற்பட்ட காலத்தில் வாழ்ந்த மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் தகப்பனாரே இம்ரான் என்ற நல்லடியாரும் ஒரு சிறந்த மத போதகரும் ஆகும். மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் தந்தை இம்ரான் அவர்களை பற்றி அதிசிறந்த பரம்பரைக்கு சொந்தக்காரர் என்பதை இங்கு கவனத்தில் கொள்ள வேண்டும். மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் குடும்ப பின்னணியை பற்றி பார்க்கலாம். மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் தந்தையின் பெயர் இம்ரான் என குர்ஆனிலும் தாய் ஹன்னா என்று இஸ்லாமிய வரலாற்றிலும் கூறப்பட்டுள்ளது. அன்னை மரியமின் தந்தை அக்காலத்தில் வாழ்ந்த ஒரு சிறந்த மார்க்க மேதையாகவும் வணக்கசாலியாகவும் விளங்கியது போன்று அவரது தாயும் மிகச்சிறந்த வணக்கசாலியான பெண் என்பதை அவரது பிரார்த்தனை ஏற்றுக்கொள்ளப்பட்டதை வைத்து அறிந்து கொள்ள முடிகின்றது. இப்படி பார்க்கின்ற போது இம்ரானின் கிளையாரை அல்லாஹுவின் அடியார்களில் அதிசிறந்த சாலிஹீன்கள் என்பதை அல்லாஹ் நமக்கு அடையாளப்படுத்தியுள்ளான். யா அல்லாஹ், எம்மை நேர்வழியில் செல்ல அருள் செய்வாயாக என நாம் தொழுகையில் கேட்கும் வசனத்தை எவர்கள் அல்லாஹுவுக்கும் இந்த தூதருக்கும் கட்டுப்படுகின்றார்களோ அவர்கள் மறுமையில் அல்லாஹ் யாருக்கு அருள் பாக்கியம் செய்தானோ அப்படிப்பட்ட நபிமார்கள், உண்மையாளர்கள், அறப்போரில் பங்கேற்றோர், நல்லடியார்களோடு இருப்பார்கள் என்று அந்நிசா அத்தியாயத்தின் அறுபத்தி ஒன்பதாவது வசனத்தோடு இணைத்து விளங்க முற்படுகின்ற போது இம்ரானின் குடும்பமும் அல்லாஹுவின் தெரிவுக்கு உட்பட்ட முன்மாதிரி மிக்க சாலிகான முஸ்லிம் குடும்பம் என்பதில் சந்தேகமில்லை. மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் தந்தையான இம்ரான் என்பவர் மிகச்சிறந்த வணக்கசாலியாகவும் அக்காலத்தில் வாழ்ந்த சிறந்த மார்க்க அறிஞருமாகும். அவர்களின் தாய் ஹன்னா என்பவரும் அவ்வாறே. அதனால் தான் அவர்கள் தனது கருவறையில் வளர்ந்த தனது குழந்தை மரியத்தை ஆண் குழந்தையாக எண்ணி பைத்துல் மக்திஸ் பள்ளியின் பணிக்காக அர்ப்பணித்தார்கள். பைத்துல் மக்திஸ் பள்ளியின் பணிக்காக அர்ப்பணிப்பேன் என நேர்ச்சி செய்து தனது குழந்தையை பொறுப்பேற்கும்படி கருவில் இருந்த போதே அல்லாஹ்விடம் துஆ கேட்டார்கள். இறுதியில் அது பெண் குழந்தை என்று அறியப்பட்டதும் தனது நேர்ச்சியிலிருந்து பின்வாங்காமல் அதற்கு மரியம் என பெயர் சூட்டியதாகவும் அதனை அங்கீகரிக்குமாறும் தனது பிள்ளைக்காகவும் அவரது சந்ததிக்காகவும் ஷைத்தானின் தீங்கிலிருந்து இறை பாதுகாப்பு வேண்டி அது சிறு பராயத்தை கடந்ததும் அல்லாஹுவின் மீது நம்பிக்கை வைத்து தூய எண்ணத்தோடு அந்த சிறுமியை பைத்துல் மக்திஸ் பணிக்காக அர்ப்பணித்தார்கள். மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் தந்தை மரணித்த நிலையில் அவர்கள் அனாதையாகவே பிறந்தார்கள் என்பது இங்கு கவனிக்கத்தக்கதாகும். மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் தாயின் மாமாவாகிய நபி ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அக்குழந்தையை பொறுப்பேற்க செய்வதன் மூலம் அந்த தாயின் நல்லெண்ணத்தை அவர்கள் உயிர் வாழ்ந்த போதே அல்லாஹ் நிறைவேற்றி வைத்தான். தமது பாசத்திற்குரிய ஆசான் மதகுருவான இம்ரானின் மகள் அல்லவா இது? இந்த பெண் பிள்ளை கற்பொழுக்கம் காத்து வளர்ப்பதற்காக மரியமின் தகப்பனார் இம்ரான் ரஹ்மஹுல்லா அவர்களின் மாணவர்கள் அந்த சிறுமியை அவர்களில் யார் பொறுப்பேற்பது என்பதில் நல் எண்ணத்தோடு தமக்குள் கருத்து முரண்பட்ட போது குழுக்கள் அடிப்படையில் அவர்களின் அப்பா முறையான நபி ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூலம் அல்லாஹ் அவரை பொறுப்பேற்க செய்து அவரை கற்பு காத்த நல்லொழுக்கமுள்ள பெண்ணாக வளர்த்தெடுத்தான் என குர்ஆனிய சரித்திரங்கள் சான்று பகிர்கின்றன. இது தொடர்பாக ஆலு இம்ரான் சூராவின் தெளிவுரையில் மிக தெளிவாகவே விளக்கப்பட்டுள்ளது. அன்னை மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் பெற்றோர் இம்ரானின் கிளையினர் என அல் குர்ஆன் அத்தியாயம் மூன்று வசனங்கள் முப்பத்தி மூன்றில் குறிப்பிடும் நன்மக்களாகும். ஒரு முஸ்லிமிடம் காணப்படுகின்ற உள்புற சீர்திருத்தம், வாய்மை, நன்னடத்தை போன்ற உயரிய ஆன்மீக பண்பாட்டு நடைமுறைகள் மற்றும் அவரது தூய பிரார்த்தனைகள் மிக விரைவாக ஏற்றுக்கொள்ளப்பட வாய்ப்பாக அமையும் என்பதற்கு இந்த தாயின் பிரார்த்தனைக்கு கிடைத்த அங்கீகாரமும் குடும்பமும் ஒரு உதாரணமாகும். அன்னை மரியமையும் அவரது மகன் ஈசாவையும் அல்லாஹ் அகிலத்தாருக்கோர் அத்தாட்சியாக ஆக்கியிருப்பதனால் அவரது தாயை விட மரியம் சிறந்தவராகும். வல்லாஹு அலம். அதற்காக மேரியை கடவுளின் மகள் என்றோ ஈசா நபியை கடவுளின் குமாரன் என்றோ கூறுவது மிக பெரும் அபத்தமாகும். மேரியை பெற்றெடுத்த அவரது தாயை கடவுளின் தாய் என வாதிடுவது எவ்வளவு பெரிய அபத்தமோ அவ்வாறே அவரையும் அவரது மகனையும் மும்மூர்த்திகளில் இருவர் என வாதிடுவதும் அபத்தமாகும். நாமும் அவர்களைப் போல் அல்லாஹுவோடு நெருக்கமான அடியார்களாக வாழ்வதால், நேரடியாக அவனிடம் பிரார்த்திப்பதால் நமது பிரார்த்தனைகளும் உடன் ஏற்கப்படும். நாமும் நல்ல மனிதர்களாக மாறலாம். கற்புக்கரசி அன்னை மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் அழகிய வரலாற்றை பாருங்கள். மரியம் என இஸ்லாமிய சமய மக்களாலும் மேரி என கிறிஸ்தவ மதத்தைச் சேர்ந்த மக்களாலும் அழைக்கப்படுகின்ற அன்னை மரியமின் பிறப்பு மற்றும் வாழ்வியல் பின்னணி பற்றி படிக்கின்ற போது ஆன்மீகத்தில் காணப்படும் நமது வறுமை நிலை பற்றி ஒரு வகை வெட்க உணர்வு மேலிடுவதை தவிர்க்க முடியாதுதான். நல்ல தாய் தந்தையின் நல்ல பிள்ளை, அங்கீகரிக்கப்பட்ட சாலிகான ஒரு தாயின் பிரார்த்தனையின் பிரதிபலனாக தனது மகனோடு அகிலத்திற்கு அத்தாட்சியாக மாறியமை, ஒரு நபியின் மூலம் பராமரிக்கப்பட்டமை, இறை உதவியை நேரடியாக பெற்றமை, அல்லாஹுவால் ரூஹ் என சிறப்பித்து கூறப்படும் ஒரு குழந்தையை ரூஹ் என்ற சிறப்பு பெயருக்குரிய வானவர்களின் தலைவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூலம் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் முன்னெஞ்சில் ரூஹ் ஊதப்பட்டு பின் அது அவரது கருவறையை அடைந்து இறை அத்தாட்சியாக தனது மகனை பெற்றெடுத்தமை, தந்தையின்றி வளமைக்கு மாறாக தன்னை பிரசவித்த தனது அன்பு தாய் உலகில் ஒரு கற்பு கரசி என்பதை தொட்டில் பருவ குழந்தையான தனது மகன் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூலம் நிரூபிக்கப்பட்ட இனியும் நிகழாத அதிசயம் போன்ற மெய்சிலிர்க்க வைக்கும் பல உணர்ச்சி பூர்வமான அதிசயமான பல உண்மையான வரலாறுகளின் உறைவிடமாக விளங்கியவர்தான் நமது அன்னை மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அல் குர்ஆனில் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி ஆலு இம்ரான், அல் அன்பியா போன்ற சூறாக்களில் சில இடங்களில் இடம்பெற்றாலும் அல் குர்ஆனின் பத்தொன்பதாவது அத்தியாயம் மரியம் என்ற பெயரில் தனியான அத்தியாயம் தொன்னூற்றி எட்டு வசனங்களை கொண்டு இடம்பெறுவதன் மூலம் அன்னை மேரி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பற்றிய இஸ்லாமிய நம்பிக்கை பற்றி அறிய மிகச்சிறந்த வழியாகும். அன்னை மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் பிறப்பை பாருங்கள். இம்ரானின் மனைவி மரியமின் தாயார், என் இறைவனே, என் வயிற்றில் கர்ப்பத்தில் உள்ளதை உனக்காக முற்றிலும் அர்ப்பணிக்க நான் நிச்சயமாக நேர்ந்து கொள்கிறேன். எனவே இதை என்னிடமிருந்து நீ ஏற்றுக்கொள்வாயாக. நிச்சயமாக நீ யாவற்றையும் செவியுறுவோனாகவும் நன்கறிபவனாகவும் இருக்கின்றாய் என்று கூறியதையும், பின் தான் எதிர்பார்த்ததற்கு மாறாக அவள் ஒரு பெண் குழந்தையை பெற்றதும், என் இறைவனே, நான் ஒரு பெண்ணையே பெற்றிருக்கிறேன் என கூறியதையும் நினைவு கூறுங்கள். அவள் பெற்றெடுத்ததை அல்லாஹ் நன்கு நன்கறிந்தவன், ஆண் பெண்ணை போலல்ல. மேலும் அவர் அவளுக்கு மரியம் என்று பெயரிட்டுள்ளேன். இன்னும் அவளையும் அவள் சந்ததியையும் விரட்டப்பட்ட ஷைத்தானின் தீங்குகளிலிருந்து காப்பாற்ற திடமாக உன்னிடம் காவல் தேடுகின்றேன் என்றும் கூறினார். திருக்குர்ஆன் அத்தியாயம் மூன்று வசனங்கள் முப்பத்தி ஆறு. பிறப்பின் போது நடந்த அதிசயத்தை பாருங்கள். உலகில் பிறக்கின்ற குழந்தைகள் அழுது கொண்டு பிறக்கும் என நமது மூதாதையர் பேசிக்கொள்வது நமது செவிகளை எட்டும். அதன் உண்மையான ரகசியம் என்ன என்பது பற்றி ஆயிரத்து நானூறு வருடங்களுக்கு முன்னால் அல்லாஹுவின் தூதர் பின்வருமாறு கூறிவிட்டார்கள். ஆதமின் மக்களில் புதிதாக பிறக்கும் குழந்தை எதுவாயினும் அது பிறக்கும் போதே ஷைத்தான் அதை தீண்டுகிறான். ஷைத்தானின் தீண்டலால் அக்குழந்தை உடனே கூக்குரல் எழுப்பும். மரியமையும் அவரின் மகனையும் தவிர. மற்றொரு அறிவிப்பில் ஆதமின் மக்களில் புதிதாக பிறக்கும் குழந்தை எதுவாயினும் அது பிறக்கும் போதே ஷைத்தான் அதை தீண்டுகிறான். ஷைத்தானின் தீண்டலால் அக்குழந்தை உடனே கூக்குரல் எழுப்பும்.
மரியமையும் அவரின் மகனையும் தவிர. மற்றொரு அறிவிப்பில் பிறந்த குழந்தையான மரியத்தை பின் ஈசா மசீஹையும் ஷைத்தான் தீண்ட முனைந்த போது குத்த முடியாதபடி அல்லாஹ் திரை ஒன்றை போட்டான். அத்திரையில்தான் அவன் குத்தினான் என்று இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்துவிட்டு, பிறகு நீங்கள் விரும்பினால் நான் இக்குழந்தைக்காகவும் அதனுடைய வருங்கால வழி தோன்றலுக்காகவும் அருளிலிருந்து விரட்டப்பட்ட ஷைத்தானை விட்டும் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன். மூன்றாவது அத்தியாயத்தின் முப்பத்தி ஆறாவது வசனத்தை ஓதி பாருங்கள் என கூறினார்கள். நூல் முஸ்லிம். அன்னை மரியமின் சிறப்பை பாருங்கள். அல்லாஹ் உலகில் பல ஆண்களை பூரணமானவர்களாகவும் பெண்களில் சிலரை பூரணமான சிறந்த மக்களாக ஆக்கியுள்ளான். அதில் அன்னை மரியமும் அவரது குடும்பமும் ஒன்றாகும். இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஆண்களில் நிறைய பேர் முழுமை பெற்றிருக்கின்றனர். ஆனால் பெண்களில் இம்ரானின் மகள் மரியமையும் ஃபிர்அவுனின் துணைவியார் ஆசியாவையும் தவிர வேறெவரும் முழுமை பெறவில்லை. மற்ற பெண்களை விட ஆயிஷாவுக்கான சிறப்பு மற்ற எல்லா உணவுகளையும் விட சரீத் என்ற உணவுக்குள்ள சிறப்பை போன்றதாகும் என கூறியதாக அபு மூசா அல் அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். நூல் புகாரி. அன்னை மேரி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பெற்றெடுத்த அதிசய குழந்தையான நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், மனித இனத்தின் தந்தை நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தாய் தந்தையின்றி இறை வல்லமையின் வெளிப்பாடாக அல்லாஹுவின் இரு கரம் கொண்டு படைக்கப்பட்டதுடன் அவருக்கு அல்லாஹுவே உயிரை ஊதினான் என குர்ஆன் குறிப்பிடுகின்றது. நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களோ தந்தையின்றி உலகுக்கு அத்தாட்சியாக படைக்கப்பட்டவராக எடுத்துரைக்கும் குர்ஆன் கற்புக்கரசியான அவரது தாயாரையும் ஒரு அத்தாட்சி பெண்ணாக அறிமுகப்படுத்தியுள்ளது. அல்லாஹுவிடத்தில் நிச்சயமாக ஈசாவின் உதாரணம் ஆதமின் உதாரணம் போன்றதே. அவன் அவரை மண்ணிலிருந்து படைத்து பின் குன் ஆகுக என கூறினான். அவர் மனிதராக ஆகிவிட்டார். இன்னும் அவரையும் அவர் புதல்வரையும் அகிலத்தாருக்கு ஓர் அத்தாட்சியாகவும் ஆக்கினோம் என்று இருபத்தி ஓராவது அத்தியாயத்தின் தொன்னூற்று ஓராவது வசனம் இதனை உறுதி செய்கின்றது. அன்னை மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தனது மகனை திருமண பந்தத்தின் மூலம் பிரசவிக்கவில்லை. மாறாக வானவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்களின் முன் தோன்றி அந்த உயிரை ஊதவே அது அவரின் கருவறையை சென்றடைந்ததன் மூலம் தனது மகனை பிரசவித்தார்கள் என்பது அது தொடர்பான அறிஞர்களின் ஏற்றுக்கொள்ளப்பட்ட கருத்தாகும். இறை வல்லமையாலும் அத்தாட்சியாலும் நிகழ்ந்த இந்த அதிசய பிரசவத்தை மறுத்து சாதாரண மற்ற மனிதர்களைப் போன்று தவறான முறையில் பிறந்ததாக ஊகித்ததன் விளைவாக யூதர்கள் அவரை விபச்சாரத்தில் பிறந்த குழந்தை என கூறி நிராகரித்தனர். அவரது பிறப்பில் காணப்படுகின்ற அதிசயங்களை சரியாக நோக்காது அதில் எல்லை மீறி சிந்தித்த கிறிஸ்தவ சமுதாய மக்கள் அவரை கடவுளின் குமாரர், மும்மூர்த்திகளில் ஒருவர் என்றனர். இரண்டு கோட்பாடுகளும் பிழை என இஸ்லாம் சுட்டிக்காட்டி அதில் காணப்படுகின்ற அதிசயங்களை உலகுக்கு விளக்க தவறவில்லை. அது பற்றிய சுருக்கமான செய்திகளை பார்க்கலாம். தன்னை தனிமைப்படுத்திக் கொண்ட அன்னை மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். இது அன்னை மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கற்பம் தரிப்பதற்கு முன்னால் அவருக்கு ஏற்பட்ட இறை உதிப்பின் அடிப்படையில் நடந்த நிகழ்வாகும். அதாவது அல்லாஹ் அவரை உதிப்பின் அடிப்படையில் அதிசய குழந்தை ஒன்றை பெற்றெடுக்க தயார்படுத்துகின்றான் என்பது இதன் பொருளாகும். அதன் விளைவாக பைத்துல் மக்திஸில் இருந்து தூரமாக ஒதுங்கி மக்கள் பார்வையிலும் தனது குடும்ப உறவுகளை விட்டும் விலகி தூரமாகி சென்று தனது தியானத்தை நிறைவேற்றினார்கள் என அவர் தொடர்பான சரித்திரம் நமக்கு போதிக்கின்றது. அல் குர்ஆன் இது பற்றி மரியம் அத்தியாயத்தில் பின்வருமாறு பேசியும் இருக்கின்றது. நபியே, இவ்வேதத்தில் மரியமை பற்றியும் நினைவு கூறுவீராக. அவர் தம் குடும்பத்தினரை விட்டும் நீங்கி பைத்துல் மக்தஸிற்கு கிழக்கு பக்கம் உள்ளதொரு இடத்தில் தனித்தொதுங்கினார். பின் அவர்களிடமிருந்து அவர் தன்னை மறைத்துக் கொள்வதற்காக ஒரு திரையை அமைத்துக் கொண்டார். அப்போது நாம் அவரிடத்தில் நமது ரூஹை ஜிப்ரீலை அனுப்பி வைத்தோம். அவர் அவரிடம் நேர்த்தியான மனித உருவில் தோன்றினார். அவரை அவர் கண்டதும், நிச்சயமாக நான் உம்மை விட்டும் அர் ரஹ்மானிடம் பாதுகாவல் தேடுகின்றேன், நீர் பயபக்தியுடையவராக இருந்தால் என்னை நெருங்காதீர் என்றார் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அதற்கு அவர், உனக்கு ஒரு பரிசுத்தமான குழந்தையை கொடையளிப்பதற்காக நான் உமது இரட்சகனின் புறத்திலிருந்து வந்த வானவ தூதராவேன் என கூறினார். உலகில் குழந்தைகள் பிரசவிக்கின்ற வளமைக்கு நேர்மாறான அதிசயமான இந்த வழிமுறையில் இந்த குழந்தை பிறக்கவிருப்பதை அறிந்த அன்னை மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஆச்சரியப்பட்டவராக, எந்த ஆடவனும் என்னை தீண்டாமலும் நான் தீய நடத்தை அற்றவராகவும் இருக்கும் நிலையிலும் எனக்கு எவ்வாறு புதல்வன் உண்டாக முடியும் என்று ஆச்சரியமாக கேட்டார். அதற்கு வானவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், அவ்வாறே நடக்கும், இது எனக்கு மிகவும் சுலபமானதே. மனிதர்களுக்கு ஓர் அத்தாட்சியாகவும் நம்மிடமிருந்து ஒரு ரஹ்மத்தாகவும் நாம் அவரை ஆக்குவோம் என்பது முன்னரே விதிக்கப்பட்ட கட்டளையாகும் என்று உம் இறைவன் கூறுகிறான் என கூறினார். மற்றொரு இடத்தில், என் இரட்சகனே, என்னை எந்த ஒரு மனிதனும் தொடாதிருக்கும் நிலையில் எனக்கு எவ்வாறு ஒரு மகன் உண்டாக முடியும் என கேட்டார். அதற்கு அப்படித்தான் அல்லாஹ் தான் நாடியதை படைக்கின்றான். அவன் ஒரு காரியத்தை தீர்மானித்தால் அவன் அதனிடம் ஆகுக என கூறுகிறான், உடனே அது ஆகிவிடுகிறது என இறைவன் கூறினான் என கூறப்பட்டுள்ளது. அத்தியாயம் மூன்று வசனங்கள் நாற்பத்தி ஏழு. இவ்வாறான வழிகாட்டல்கள் மூலம் பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே பெண்களை இஸ்லாம் கௌரவித்துள்ளது என்பதுடன் மரியம் என்ற பெண்மணி அவர்கள் எவ்வளவு பேணுதல் நிறைந்த தகாத உறவுகள், தீய மனித தொடர்பாடல்களை விட்டும் தன்னையும் தனது கற்பையும் காத்து வந்த பெண் என்பதை அறிந்து கொள்ளலாம். கற்பொழுக்கம் பேணி வாழும் நடைமுறை பல்லாயிரம் ஆண்டுகளாக இருந்து வருகின்ற ஒரு உன்னதமான நடைமுறையாகும். ஆனால் இன்று அது தலைகீழாக மாற்றப்பட்டு கருப்பை சுதந்திர நிலைக்கு உலகம் நகர்ந்து கொண்டிருப்பது மறுமை நாளின் அடையாளங்களில் ஒன்றாகும். கற்பை காத்து கணவனோடு மாத்திரம் வாழ்கின்ற நடைமுறை ஒரு சமூகத்தில் காணப்படுமானால் விபச்சாரம் இல்லாது போகும். பெண்கள் அன்னை மேரியை போன்று நோக்கப்படுவர். அன்னை மேரி திருமணமாகாதவராக இருந்தும் அதிசய குழந்தையை பெற்றெடுத்ததை போல் இனி யாரும் பெற முடியாது. அவ்வாறு நடைபெற்றால் அது விபச்சார குழந்தையை என கூறுவதற்காகவே தாயும் மகனும் உலக அத்தாட்சியாக பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளனர். வல்லாஹு அஅலம். அன்னை மரியமை பற்றிய அல்லாஹுவின் சாட்சியம். அல்லாஹுவின் சாட்சியத்தின் அடிப்படையில் அன்னை மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உலக பெண்களில் மிகவும் பரிசுத்தமான பெண்ணாகும். அவர் ஆடவர் எவரையும் திருமணம் செய்து கொண்டவரோ தகாத உறவில் ஈடுபட்டவரோ கிடையாது. மாறாக அல்லாஹுவை தியானம் செய்வதற்கும் நின்று வணங்கவும் தன்னை அர்ப்பணம் செய்த மகத்தான ஒரு பெண்ணாகும். இறைநேசர் இப்ராஹிம் நபியின் முதலாம் மனைவி சாராவுக்கு இப்ராஹிம் நபி அவர்கள் இருக்கின்ற போதே இஸ்ஹாக் என்ற குழந்தை பற்றி வானவர்களால் நன்மாராயம் கூறப்பட்டது பற்றி நாம் அறிவோம். அன்னை மரியமின் செய்தி அதற்கு மாற்றமானதாகும். அதாவது கணவர் இன்றி உலகில் அதிசய குழந்தை ஒன்றை அன்னை மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பெற்றெடுப்பார் என உலகில் நேரடியாக வானவர்களால் நற்செய்தி கூறப்பட்ட பெண்ணாக அன்னை மரியம் அவர்கள் மாத்திரமே விளங்குகிறார்கள். அதனால் அவர் கற்புக்கரசி, கற்பை பேணி வாழ்வதில் முன்னுதாரண பெண் என்பதை அல்லாஹுவே பின்வருமாறு சாட்சி பகிர்ந்து விட்டான். மரியமே, நிச்சயமாக அல்லாஹ் தன்னிடமிருந்து வரும் ஒரு சொல்லை கட்டளையை கொண்டு உமக்கு ஒரு மகன் வரவிருப்பது பற்றி நன்மாராயம் கூறுகிறான். அதன் பெயர் மசீஹ், மரியமின் மகன் ஈசா என்பதாகும். அவர் இவ்வுலகத்திலும் மறு உலகத்திலும் கண்ணியமிக்கவராகவும் அல்லாஹுவுக்கு நெருக்கமானவர்களில் ஒருவராகவும் இருப்பார் என வானவர்கள் கூறியது பற்றி நினைவு கூறுவீராக. தந்தையின்றி பிறக்கும் அந்த குழந்தை தகாத உறவில் பிறந்ததாக மனிதர்கள் தமது குறைவான அறிவை வைத்து தவறான முடிவு செய்வதை தவிர்க்கவும், இறையாற்றலால் இவ்வாறு நடத்த முடியும் என்பதை மனிதர்களுக்கு உணர்த்தவும் அதனை அதன் தாயுடன் சேர்த்து ஒரு அத்தாட்சியாக அல்லாஹ் ஆக்கியுள்ளான். இன்னும் தனது கற்பை காத்துக்கொண்ட அந்த மரியமை பற்றியும் நபியே நீர் நினைவு கூறும். எனினும் நம் ஆன்மாவிலிருந்து நாம் அவரில் ஊதி அவரையும் அவர் புதல்வரையும் அகிலத்தார்க்கு ஓர் அத்தாட்சியாகவும் ஆக்கினோம். அவரில் நாம் நமது ரூஹிலிருந்து ஊதினோம் என்பது மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீது வானவர் ஊதிய ரூஹ் பற்றி கூறும் செய்தியாகும். அது ஈசா நபியின் பிறப்பு தொடர்பான சிறப்பை எடுத்து கூறும் செய்தியே அன்றி வேறில்லை. ஆகவே அந்த உயிர் அல்லாஹுவின் யதார்த்தத்தின் ஒரு பகுதி என தவறாக விளங்க எந்த முகாந்திரமும் கிடையாது என்பதையும் அது இஸ்லாமிய நம்பிக்கைக்கு மாற்றமான நம்பிக்கை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் அல்லாஹுவுக்கு மனைவி பிள்ளைகள் இருப்பதாக நம்புவது மிக பெரும் பாவமாகும். மாத்திரமின்றி அல்லாஹுவுக்கு புதல்வன் இருப்பதாக பேசுவது வானம் இடிந்து பூமி வெடிக்கும் அளவு பாவமான வார்த்தை என்பதாக சூரா மரியமில் கூறப்பட்டுள்ளது. அவ்வாறு ஒருவர் வாதத்திற்கு கூறினால் நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் நேரடியாக உயிரை ஊதியதன் காரணமாக அவர்கள் அல்லாஹுவின் குமாரராக இருக்க அந்த முதல் மனிதர் ஆதம் நபி அவர்களே மிகவும் பொருத்தமானவராகும் என்பது பதிலாகும். பிரசவத்திற்காக தயார்படுத்தப்பட்ட அன்னை மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இது பல படிமுறைகளை கொண்டதாகும். தனது சமூகத்தவரை குடும்பங்களை விட்டும் தூர விலகி இருந்தமை, மனிதர்களின் பார்வை படாத விதமாக தன்னை மறைத்து திரையிட்டுக் கொண்டமை, வானவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சமூகம் தந்து குழந்தை பற்றிய நற்செய்தியோடு அவரில் ரூஹை ஊதியமை போன்ற இன்னோரென்ன செய்திகள் இதில் உள்ளடங்குகின்றன. இது தொடர்பான ஆதாரங்கள் மரியம் அத்தியாயத்திலிருந்து நாங்கள் பார்த்தோம். அன்னை மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தனது பிரசவத்திற்காக ஒதுங்கியிருந்த காலகட்டம் சாதாரண பெண்களின் கற்ப காலமா அல்லது அதைவிட குறுகிய காலமா என்பது பற்றிய எவ்வித தெளிவும் ஆதாரபூர்வமாக இல்லை. ஆகவே இரண்டும் இடம்பாடானதே. வல்லாஹு அஅலம். அன்னை மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஈசா நபியை கருவுற்று பெற்றெடுத்ததை பற்றி அல்லாஹ் இவ்வாறு கூறுகின்றான். பின்னர் மரியம் அவரை ஈசாவை கருக்கொண்டார். பின்னர் கர்ப்பத்துடன் தொலைவிலுள்ள ஓரிடத்தை சென்றடைந்தார். திடீரென அவருக்கு ஏற்பட்ட பிரசவ வேதனை அவரை கனிந்த ஒரு பேரித்த அடிமரத்தின் பால் கொண்டு சேர்த்தது. பிரசவ வேதனையால் இதற்கு முன்பே நான் இறந்து முற்றிலும் மறக்கப்பட்டவளாக இருக்கக்கூடாதா என்று அலறினார். பிரசவ உதவிக்கு யாரும் இல்லாத நிலையில் அல்லாஹ் வானவர் மூலம் உதவியதை இந்த நிகழ்வு நமக்கு பின்வருமாறு தெளிவுபடுத்துகின்றது. அப்போது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவருக்கு கீழிருந்து, மரியமே, கவலைப்படாதீர்கள், உம்முடைய இறைவன் நிச்சயமாக உமக்கு கீழாலேயே சிறியதொரு ஆற்றை உண்டாக்கி இருக்கின்றான் என்று அவரை அழைத்து கூறினார். இன்னும் இந்த பேரீச்ச மரத்தின் கிளையை பிடித்து உம் அருகில் இழுத்து குலுக்கும், அது கனிந்த பேரித்த பழங்களை உம்மீது அது உதிர்க்கும் என்றும், பின்னும் அவற்றை உண்டு அந்த நீரை பருகி கண் குளிர்ச்சி பெற்றிருப்பீராக. பின்னர் எந்த மனிதரையேனும் நீர் பார்க்க நேரிட்டால் நிச்சயமாக நான் அர் ரஹ்மானுக்காக மௌன விரத நோன்பிருக்க நேர்ச்சை செய்திருக்கின்றேன், அதனால் இன்றைய தினம் எந்த மனிதருடனும் பேச மாட்டேன் என்று கூறுவீராக என்றும் வழிகாட்டப்பட்டது. மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தனது குழந்தையை பெற்றெடுத்த பின் என்ன நடந்தது என்பதை பற்றி பார்க்கலாம். பின்னர் மரியம் அக்குழந்தையை தன்னுடன் சுமந்து கொண்டு தனது சமூகத்தாரிடம் வந்தார். அவர்கள், மரியமே, நிச்சயமாக நீர் கணவன் இல்லாத ஆச்சரியப்படும்படியான ஒரு குழந்தையை கொண்டு வந்திருக்கின்றீரே என்றும், ஹாரூனின் சகோதரியே, உம் தந்தை நடத்தை கெட்ட மனிதராக இருக்கவும் இல்லை, உம் தாயாரும் நடத்தை பிசகியவராக இருக்கவும் இல்லை என்றும் இழிவாக கூறினார்கள். நடத்தை தவறாது நடந்தவர்களாக அன்னை மரியமின் பெற்றோரை குறிப்பிடும் யூதர்கள் தனது கற்பை காத்து வந்த, அவ்வப்போது இறை உதவியை நேரடியாக பெற்று வந்தவராக ஜக்கரியா நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூலம் சாட்சியம் சொல்லப்படும் அன்னை மேரியை அவமதித்து நிராகரித்து தமது ஊக கருத்தை எப்போதும் போல் குதர்க்கமாகவே முன்வைத்துள்ளனர் என்பதை உணரலாம். அதற்கு இடி விழுந்தாற் போல பின்வருமாறு தொட்டில் பருவ குழந்தையை அல்லாஹ் பேச வைத்து அதற்கு பதில் அளித்திருப்பது அல்லாஹ் ஈசா நபிக்கும் அவரது தாய்க்கும் அளித்த கண்ணியமும் அதனை அவன் தனது வல்லமை மூலம் நிரூபித்தான் என்பதே யதார்த்தமாகும். பின்னர் நடந்ததை பாருங்கள். உடனே அவர் அதன் தனது குழந்தையின் பால் அது பேசப்போவதை கேட்குமாறு சுட்டிக்காட்டினார். அதற்கு அவர்கள், தொட்டிலில் இருக்கும் குழந்தையுடன் நாம் எப்படி பேசுவது என்று கேட்டனர். நிச்சயமாக நான் அல்லாஹ்வுடைய அடியானாவேன். அவன் எனக்கு வேதத்தை கொடுத்திருக்கின்றான், இன்னும் என்னை நபியாகவும் ஆக்கியிருக்கின்றான். இன்னும் நான் எங்கிருந்தாலும் அவன் என்னை முபாரக் நட்பாக்கியம் அளிக்கப்பட்டவனாகவும் ஆக்கியிருக்கின்றான். மேலும் நான் உயிருடன் இருக்கும் காலமெல்லாம் தொழுகையையும் ஜக்காத்தையும் நிறைவேற்ற எனக்கு வசிய கட்டளையிட்டும் இருக்கின்றான். மேலும் என் தாயாருக்கு நன்மை செய்பவனாக எனக்கு அவன் ஏவி இருக்கின்றான். நட்பேர்களை இழந்த பெருமைக்காரனாக என்னை அவன் ஆக்கவில்லை. இன்னும் நான் பிறந்த நாளிலும் நான் இறக்கும் நாளிலும் மறுமையில் நான் உயிர் பெற்று மீண்டெழும் நாளிலும் என் மீது சாந்தி நிலைத்திருக்கும் என்றும் அக்குழந்தை கூறியது. அவர்தாம் மரியமுடைய புதல்வர் ஈசா ஆவார். எதை குறித்து அவர்கள் சந்தேகம் கொண்டிருக்கிறார்களோ அது பற்றிய உண்மையான சொல் இதுவே ஆகும். திருக்குர்ஆன் அத்தியாயம் பத்தொன்பது வசனங்கள் முப்பத்தி நான்கு. ஈசா நபி அவர்கள் தொட்டில் பருவ குழந்தையாக இருந்தபோது முதலாவது கூறிய வார்த்தை நான் அல்லாஹுவின் அடியானாவேன் என்பதாகும். அதன் பின்னரே தனது தாய்க்கு பணிவிடை செய்ய கட்டளையிடப்பட்டது. தனக்கு அல்லாஹ் செய்த அருள் பாக்கியங்கள் என்பன பற்றி பேசியதோடு தான் பிறந்த நாளிலும் மரணிக்கும் நாளிலும் மறுமையில் உயிர் பெற்று மீண்டெழும் நாளிலும் என் மீது சார்ந்து நிலைத்திருக்கும் என கூறுவது, பிறக்கும் மனிதர்கள் எல்லோரும் இறப்பை எய்துவர். இறந்த பின் மறுமை நாளுக்காக மீண்டும் எழுப்பப்படும் போது அவர் இறையாசி பெற்றவராக இருப்பார் என்ற வாசகங்கள் அவர் இறைவனின் அடியார் அன்றி இறை மகன் இல்லை என்று நமக்கு ஆணித்தரமாக போதிக்கின்றது. ஆகவே அவரை இறைவனின் குமாரராக சித்தரிக்காது அவர் இறையடியாரும் தூதரும் என்பதை ஏற்பதால் தான் ஒருவரின் இறை நம்பிக்கை பூரணமாகும் என்பதை நாம் இங்கு கவனத்தில் கொள்ள வேண்டும். அதனால் தான் அதே மரியம் அத்தியாயத்தின் தொடரில் அல்லாஹ் தனக்கு எந்த ஒரு புதல்வனையும் எடுத்துக்கொள்ள வேண்டியதில்லை, அவன் அதை விட்டும் தூயவன். அவன் ஒரு காரியத்தை தீர்மானித்தால் அதற்கு ஆகுக என்றுதான் கூறுவான், உடனே அது ஆகிவிடும் என குறிப்பிட்டுள்ளான். ஒரு வாதத்திற்கு கடவுளின் குமாரராக ஒருவரை எடுக்க வேண்டுமானால் தாய் தந்தை இல்லாமல் அல்லாஹுவின் இரு கரம் கொண்டு அவனே உயிர் ஊதி படைத்த ஆதம் ஆதாம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை எடுக்க சம்பந்தப்பட்ட மக்கள் பரிந்துரை செய்யலாம். ஆனால் அவ்வாறு செய்யாது நபி ஈசா அவர்களை மாத்திரம் இறைமகனாக சித்தரிப்பது மற்றொரு வகையில் கற்பனையால் உருவான தமது மத நம்பிக்கையை அறியாத பாமர மக்கள் மனங்களில் வலுக்கட்டாயமாக திணிக்க முயல்வதாகும். அல்லாஹுவே மிகவும் அறிந்தவன். எனவே சத்தியத்தை பின்பற்றி வாழக்கூடிய மக்களாக நம் அனைவரையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக.